வாக்காளர்கள் நீக்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இந்த வாக்காளர்லாம் வந்து அரசியல்வாதிக்கு தேவையே கிடையாது. முதுகலை பட்டம் பெற்றவர்கள் திமுகவும் பாஜகவும். ஓட்டு பெட்டி மட்டும்தான் நீங்க வைக்கணும், மத்ததெல்லாம் இவங்களே பார்த்துப்பாங்க. அதாவது திமுக பாஜக இந்த இரண்டு பெரிய கட்சிகளை மட்டுமே நீங்க தனியா எடுத்து வச்சீங்கன்னா இவங்களுடைய அறிவுக்கு வந்து தேர்தல்ன்றது வந்து ஒரு சாதாரண ஒரு கேம் மாதிரி. அது மத்தவங்களுக்கு தான் அது வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அது ரெண்டா இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருந்தா தானே, சரி அப்படியே விடுங்க. தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் தேர்தல் நடக்க விதி மீறல்களை வந்து எத்தனை வழக்குகள் பதிஞ்சிருக்கிறாங்க? நிறைய வழக்குகள் அவங்க பதிவாங்க. பதியப்பட்ட வாக்குகளுக்காக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ட்ரையல் கேஸ் நடத்தி இருக்கிறாங்களா, நடத்தலையா என்றது நீங்க தான் அதை பத்தி ஒரு கருத்து சொல்லணும். 2006 மாநகராட்சி தேர்தலில் வந்து திமுகவோட நிலையை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகல, உயர் நீதிமன்றம் வரைக்கும் போய் பல அவங்களுடைய கண்டனத்துக்கு ஆளானாங்க திரு பாஜக அவர்கள். அவங்க வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. மொத்தமா அதாவது ஓட்டுல பதிவானது எவ்வளவோ, ஓட்டுல எக்ஸஸ் எவ்வளவுன்னா நீங்க கேள்வி கேட்டு முடியறதுக்குள்ள தேர்தல் அவங்களுக்கு வந்து 1000 பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையில ஓட்டு ஐடி எடுத்துட்டு போய் இந்த விலாசத்துல இருந்து அந்த விலாசம் மாத்துங்கன்னா கேட்கக்கூடிய சூழ்நிலையில வந்து மக்கள் இல்ல அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அது போனா போயிட்டு போதுன்னு சொல்லி அவங்க வந்து தேர்தல் ஓட்டு போடுற அன்னைக்கு தான் அதை பத்தி ஆராய்வாங்க. இவங்க வணக்கம் தோழி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். எஸ் ஐ ஆர் கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்கள் வரைக்கும் நீங்க நீக்கிட்டீங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க, இல்ல அந்த அதிகாரி சொல்றாங்கன்னு நம்ம கருத்து எடுத்துக்குவோம். அதாவது அதுல பாதி இறந்து போனவங்க வாக்கு வந்து ஒரு 20-25% வாக்குகள், ஒரு 20% வாக்குகள் வந்து இறந்து போனவங்களை வந்து இவங்க டெலீட் பண்ணாம விட்டுட்டாங்க. அது தேர்தல் ஆணையத்தோட தவறு தான். திமுக, அண்ணா திமுக, பாஜக தவறுன்றலாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக குடிபெயர்ந்தவர்கள், அதாவது இடம் விட்டு இடம் காலி பண்ணவங்க வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து 1000 பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையில ஓட்டு ஐடி எடுத்துட்டு போய் இந்த விலாசத்துல இருந்து அந்த விலாசம் மாத்துங்கன்னா கேட்கக்கூடிய சூழ்நிலையில வந்து மக்கள் இல்ல அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அது போனா போயிட்டு போதுன்னு சொல்லி அவங்க வந்து தேர்தல் ஓட்டு போடுற அன்னைக்கு தான் அதை பத்தி ஆராய்வாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கு. இதுல வந்து போலி வாக்காளர்கள், திருட்டு வாக்காளர்கள்லாம் சொல்ல முடியாது. நம்ம இவ்வளவுதான் வாக்காளர்கள், இவ்வளவு வாக்காளர் நிற்கும், இந்த வாக்கள் தான் எடுத்துட்டு போய் திருட்டு ஓட்டு இவங்க வந்து திமுக, அண்ணா திமுக, பாஜக இவங்க எல்லாம் திருட்டு ஓட்டு போடுறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. திமுக, பாஜக இந்த இரண்டு பெரிய கட்சிகளை மட்டுமே நீங்க தனியா எடுத்து வச்சீங்கன்னா இவங்களுடைய அறிவுக்கு வந்து தேர்தல்ன்றது வந்து ஒரு சாதாரண ஒரு கேம் மாதிரி. அது மத்தவங்களுக்கு தான் அது வந்து ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அது 2006 மாநகராட்சி தேர்தலில் வந்து திமுகவோட நிலையை நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகல, உயர் நீதிமன்றம் வரைக்கும் போய் பல அவங்களுடைய கண்டனத்துக்கு ஆளானாங்க திரு பாஜக அவர்கள். அவங்க வந்து சாதாரணமா சொல்ல முடியாது. மொத்தமா அதாவது ஓட்டுல பதிவானது எவ்வளவோ, ஓட்டுல எக்ஸஸ் எவ்வளவுன்னா நீங்க கேள்வி கேட்டு முடியறதுக்குள்ள தேர்தலே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு டேலண்டட் பர்சன்.
இவங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த கடைசியா ஓட்டு எண்றாங்க தெரியுமா? அந்த ஓட்டு எண்ணி ஒரு 20-25% வந்து மாற்றுக் கட்சிகள் முன்னிலை பெறும்போதே இவங்க வந்து பின்னிலை அடைஞ்சு வெளியில போவாங்க. அது வரைக்கும் அவங்க வந்து போராடுவாங்க. இன்னைக்கு பிஎல்ஓ அதிகாரி தெரு தெருவா வர்றதை வந்து நம்ம வெளியில இருந்து நம்ம பார்த்திருக்கோம். அவங்க கூடிய திமுக காரங்க வந்து ஒரு 2-3 பேரு, அதிமுக காரங்க ஒரு 2-3 பேர் வந்து கூடவே போயிட்டு கூடவே அவங்க ஆபீஸ்ல இருந்து கிளம்புன உடனே தெரு தெருவா சுத்திட்டு மறுபடியும் கூட்டு போய் அங்க விடுறாங்க. அந்த அளவுக்கு வந்து தேர்தல் பணி சென்னையை பொறுத்தவரையிலும் திமுகவோட தேர்தல் பணி வந்து சும்மா சொல்லக்கூடாது. அதிமுக இன்னைக்கு கிடையாது. இந்த வாக்காளர்கள் நீக்கம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க, இந்த வாக்காளர்லாம் வந்து அரசியல்வாதிக்கு தேவையே கிடையாது. முதுகலை பட்டம் பெற்றவர்கள் திமுகவும் பாஜகவும் ஓட்டு பெட்டி மட்டும்தான் நீங்க வைக்கணும், மத்ததெல்லாம் இவங்களே பார்த்துப்பாங்க. அதாவது மக்கள் செல்வாக்கு இருந்தால்தான், அதாவது பொதுமக்களுடைய ஓட்டு வந்து ஒரு 10% உள்ள போல ஆப்போசிட்டா போல் ஆயிடுச்சுன்னா இவங்க வெளியில போயிடுவாங்க. அந்த 10% மேல இவங்களுக்கு சாதகமா இருந்ததுன்னா உள்ள பூந்துருவாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அந்த கதையை வந்து ஒரு பத்திரிகையிலேயோ ஒரு ஊடகத்திலேயோ இது வரைக்கும் யாருமே செய்தி வெளியிடவும் மாட்டாங்க. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தேர்தல் ஆணையம். இப்போ இதுக்காக எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க? இந்த செலவு வந்து தேர்தல் ஆணையமோ இந்திய அரசாங்கமோ தவிர்த்திருக்கலாம். இது உங்களுடைய வீட்டு பணம் தான் இன்னைக்கு இவ்வளவு விரயமாயிருக்கு. இப்போ நம்ம வந்து ரேஷன் கார்டுக்கு போய் ரேஷன் பொருட்கள் எல்லாம் வாங்குறோம். மேக்சிமம் எல்லாருமே 99% வந்து ரேஷன் பொருட்களை வாங்கக்கூடியவங்க. உங்க வீட்டுல ஒருத்தர் வந்து இறந்துடுறாங்க, நீங்க எந்த மதமானா இருங்க, உங்க மத பிரகாரம் வந்து அந்த இறுதி சடங்கு செய்யும் போது அங்க உள்ள உட்காந்துட்டு ஒருத்தர் அரசு அதிகாரி, அந்த அதிகாரி வந்து அதை எழுதுவார். உங்க ஆதார் நம்பர், இறந்து போனவங்க ஆதார் நம்பர் அது உள்ள சேர்த்த உடனே 15-20 நாள்ல வந்து அந்த டெத் சர்டிபிகேட் ஆன்லைன்ல வந்துடும். ஆன்லைன்ல வந்த பிறகு உடனே ஒரு மாசத்துக்குள்ள வந்து ரேஷன் கார்டுல வந்து அந்த பெயர் நீக்கம் தன்னிச்சையாக இயங்குது. அது போல தேர்தல் ஆணையம் செய்யலாம். இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இருந்தா தானே. சரி, அப்படியே விடுங்க. தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் தேர்தல் நடக்க விதி மீறல்களை வந்து எத்தனை வழக்குகள் பதிஞ்சிருக்கிறாங்க? நிறைய வழக்குகள் அவங்க பதிவாங்க. பதியப்பட்ட வாக்குகளுக்காக சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ட்ரையல் கேஸ் நடத்தி இருக்கிறாங்களா, நடத்தலையா என்றது நீங்க தான் அதை பத்தி ஒரு கருத்து சொல்லணும். ஏன்னா பொதுமக்கள் வந்து சாதாரணமா இல்ல, உடனே நீங்க தேடுங்க. தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் அரசியல்வாதிகள் மேல எத்தனை வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா நிறைய வழக்கு பதிவு பண்ணிருப்பாங்க. பதிவு பண்ணிட்டு அவங்க அப்படியே அதை கீழே போட்டுட்டு போயிடுவாங்க. அதை வந்து ட்ரையல் கேஸுக்கு எடுத்துட்டு போகணும், சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கோர்ட்டு கூட்டு போகணும். இது வரைக்கும் அவங்க அந்த நடைமுறை எடுத்துட்டு வந்திருக்காங்களா? இது ஒரு நல்ல நடைமுறை. அது இது வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்களா, எடுத்துட்டு வரலையா? என்ன என்னுடைய கருத்துல கூட இதுல வந்து ஒரு தவறு இருக்கலாம். நீங்களே அதை வந்து தேடி பாருங்க. தேர்தல் ஆணையம் தேவையில்லாத செலவுகளை வந்து தவிர்க்கலாம். இன்னைக்கு வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து மக்களுடைய பணம் செலவாகுது. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த வாக்காளர் லிஸ்ட்டை வந்து அந்த சுடுகாடு, அதாவது அந்த டெத் சர்டிபிகேட் அதுல வந்து இவங்க வந்து பதிவு பண்ணி எப்படி ரேஷன் கார்டுல அழிக்கிறாங்களோ அது போல இவங்க அழிச்சிட்டு போகலாம். இந்த ஆதார் கார்டுல வந்து நடைமுறை சட்டத்தை வந்து ஆதார் கார்டுல வந்து நீங்க எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ஒருத்தர் 2-3 வாக்கெல்லாம் போட முடியாது, அது ஆட்டோமேட்டிக்கா டெலீட் ஆயிடும். இதெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்யணும். தேர்தல் ஆணையம் இவ்வளவு 1 கோடி வாக்காளர்கள் நீக்கி இருக்கிறாங்க, இப்ப மறுபடியும் எத்தனை கோடி வாக்காளர்களை உள்ள சேர்க்க போறாங்கன்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லை. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு நிகழ்வு. இது தேர்தல் என்பது ஒரு பெரிய கலை. திமுகக்கும் பாஜகக்கும் இவங்களை மீறி இன்னொரு கட்சி உள்ள வந்து வேலை செய்தா, இன்னைய வரல வந்து வேற எந்த கட்சியுமே உள்ள வந்து வேலை செய்யல. இவங்க 2 பேரும் தான் அந்த ஒரு சரியான ஒரு ஷார்ப்னஸ்ல வேலை செய்யக்கூடியவர்கள். இதனுடைய முடிவு வந்து இந்த பிப்ரவரி மாசம் தேர்தல் ஆணையம் புதுசா பெயர்லாம் சேர்த்துட்டு வெளியிடுவாங்க தெரியுங்களா, வாக்காளர் லிஸ்ட்னு சொல்லி. அப்பதான் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய பெயர்லாம் அதுல சேர்த்திருக்காங்களா விடுபட்டிருக்காங்களான்னு சொல்லி. நம்ம வந்து அரசியல்வாதியோ தேர்தல் அதிகாரியோ குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு பொதுமக்களும் தான் இதை வந்து நீங்க தான் தேடி பார்க்கணும். அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.